Chennai Speed News.
தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கணினி பதிவாளர்கள் மாபெரும் ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் அருகில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கணினி பதிவாளர் சங்கம் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு INTUC பொதுச் செயலாளர் க. இளவரசி, CITU மாநில பொதுச் செயலாளர் புவனேஸ்வரன், ATMS மாநில பொதுச் செயலாளர் ஜெய்சங்கர் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிபக் கழக கணினி பதிவாளர் சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு INTUC பொதுச் செயலாளர் க. இளவரி, TNCSC-ல் 17 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் கணக்காளர்கள், கணினி மேற்பார்வையாளர்கள், கணினி பதிவாளர்கள் உள்ளிட்ட 300 பேரின் வாழ்வாதாரம் கருதி நிர்வாகமே நேரடி ஊதியம் வழங்கிட வேண்டும். TNCSC-ல் பணியாற்றி வரும் கணினி பணியாளர்களின் பணி ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். TNCSC-ல் பணியாற்றி வரும் 100க்கும் மேற்பட்ட பெண் கணினி பணியாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை தந்திட வேண்டும். திமுக ஆட்சிக்கு வந்தால் எங்கள் கோரிக்கைகள் நிறைவேறும் என்றும் எதிர்பார்த்தோம். ஆனால் ஆட்சிக்கு வந்து 5 ஆண்டுகள் முடிவுற்ற நிலையில் உள்ளது. நடைபெறவுள்ள சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்கள் கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்கவில்லை என்றால் அடுத்த கட்ட போராட்டத்தை முன்னெடுப்போம் என்று கூறினார்.
வேண்டும், வேண்டும். பெண் கணினி பணியாளர்களுக்கு அடிப்படை வசதி செய்து தர வேண்டும். வேண்டும், வேண்டும். குறிப்பிட்ட காலத்திற்குள் ஊதியம் வழங்க வேண்டும். வேண்டும், வேண்டும். கணினி பணியாளர்களுக்கு பணி ஒதுக்கீடு செய்து தர வேண்டும். வேண்டும், வேண்டும். பெண் கணினி பணியாளர்களுக்கு மகப்பேறு விடுப்பு வழங்க வேண்டும்.
பணி நிரந்தரம், பணி நிரந்தரம்.
பணி நிரந்தரம், பணி நிரந்தரம்.
கழக பணியில் இல்லை என்றால், ஊதிய உயர்வு, கழக விதியில், இல்லை என்றால், இன்டர்னல் டிரான்ஸ்பர், எந்த விதியின் கீழ், எங்களுக்கு பொருந்தும்.
இல்லை என்றால் ஊதிய உயர்வு கழக விதியில் இல்லை என்றால் இன்டர்னல் டிரான்ஸ்பர் எந்த விதியின் கீழ் எங்களுக்கு பொருந்தும்.
தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழக கிடங்குகள், அலுவலகங்கள் ஆகியவற்றில் கடந்த 17 ஆண்டு காலமாக பணியாற்றி வரும் கணினி பணியாளர்கள், கணக்காளர்கள், கணினி மேற்பார்வையாளர்கள் கிட்டத்தட்ட 300 பேருக்கு இது நாள் வரை தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகம் பணி நிரந்தரமோ அல்லது நேரடி சம்பளமோ வழங்கப்படாத நிலையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்.
இந்த கழகத்தினுடைய முதுகெலும்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிற அந்த கணினி பணியாளர்கள் வாரத்தில் 7 நாளும் அதே போல இயற்கை பேரிடர் ஏற்படுகிற பொழுதும் கொரோனா காலகட்டத்திலும் தன்னுடைய உயிரை பயணம் வைத்து அவர்கள் எல்லாம் பணியாற்றி இருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக குறைந்த சம்பளமாக இன்றைக்கு மேற்பார்வையாளருக்கு 24,000-உம், அதே போல கணக்காயருக்கு 23,000-உம், கணினி இயக்குபவர்களுக்கு 13,847 வழங்கப்பட்டு வருகிறது. இவர்கள் எல்லாம் குறைந்தது பட்டதாரி. அவர்கள் பெரும்பாலானோர் BE computer science, அதே போல MSc, MPhil, doctorate படித்த இந்த பணியாளர்களுக்கு இன்றைக்கு தமிழக அரசோ மத்திய அரசோ நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை கூட வழங்கவில்லை என்பது ஒரு யதார்த்த உண்மை. 17 ஆண்டு காலமாக அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அந்த போராட்டத்தை இந்த நிர்வாகம் செவிசாய்க்கவில்லை. நிர்வாகம் நேரடியாக சம்பளம் வழங்காமல் எல்காட் நிறுவனத்திற்கு சம்பளத்தை வழங்கி எல்காட் நிறுவனத்திலையும் அவர்கள் பணியாற்றாத நிலையிலே ஒரு தனியார் துறையில இருக்கிற அந்த கம்ப்யூட்டர் கம்பெனிக்கு அவர்களை ஒப்படைத்து அவர்கள் மூலமாக சம்பளம் வழங்கப்படுகிறது. ஒரு பேர் வேதையான ஒரு நிகழ்ச்சி. எப்படி கேட்டீங்கன்னா, இப்ப சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் எவ்வளவு பணம் கொடுக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது. எல்காட் வந்து அந்த பிரைவேட் கம்பெனிக்கு எவ்வளவு பணம் கொடுக்குதுன்னு தெரியாது. இந்த பிரைவேட் கம்பெனி சிக்மா அந்த எல்காட் வந்து சிக்மாங்கிற ஒரு கம்பெனி கொடுத்துருக்கு. அந்த கம்பெனி கொடுக்குற சம்பளம் தான் இப்ப எங்களுக்கு தெரியும் ஒழிய நிர்வாகம் எல்காட்டுக்கு இதை விட 10,000 கொடுக்குறது தான் கேள்வி. அதுல அவங்க 5,000 எடுத்துட்டு இவன் 5,000 எடுத்துட்டு பாக்கி அவங்ககிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு நாங்க நிர்வாகத்தோட என்ன சொன்னோம், ஐயா நீங்க வந்து இந்த சம்பளத்தையே கொடுங்க, அந்த 10,000 உங்களுக்கு மிச்சம் வரும், நீங்க நேரடியாக கொடுங்கன்னு கேட்கிறோம். வேற ஒன்றும் பிரச்சனை நம்ம கேட்கல. ஏன்னா 17 ஆண்டு காலமா இதை நம்பி உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து 45 வயசு, இன்னைக்கு குழந்தை குட்டிகள்லாம் ஆயிடுச்சு, வேற எங்கேயும் வேலை கிடைக்காது. 40 வயசுக்கு மேல போனா 35 வயசுக்கு மேல ஏசிக்கு 40 வயசுக்கு மேல ஏசிக்கு எங்கேயும் வேலை கொடுக்க மாட்டான். இந்த நிலையில இவர்கள் இதை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இந்த கணினி இயக்குபவர் இல்லை என்றால் தமிழ்நாடு நூறு வாழ்வு கழகத்திலே எந்த விதமான கணக்கை முடிக்க முடியாது. கணக்கை முடிக்கவில்லை என்றால் மத்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கணக்கை ஒழுங்காக கொடுத்தால்தான் மத்திய அரசிலிருந்து தமிழக அரசு மானியத்தை பெற முடியும். அந்த மானியத்தை பெற முடியாத நிலையை உருவாக்க வேண்டும் என்றால் இவர்கள் நினைச்சா உருவாக்கிடலாம்.
ஏன்னா கணக்கு ஒழுங்கா போடணும்னா இந்த கணினி இயக்குனர் கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்ஸ் தான் அதை ஒழுங்கா கணக்கு போட முடியும். அந்த கணக்கு அலுவலகத்தை சமர்ப்பிக்கணும். அலுவலகத்துல இருந்து ஹெட் ஆஃபீஸ் வரும், எல்லா ரீஜன்ல இருந்து ஹெட் ஆஃபீஸ் வரும். ஹெட் ஆஃபீஸ்ல இருந்து இப்ப நெல் கொள்முதல் இருக்கு. நெல் கொள்முதலுக்கு மத்திய அரசாங்கம் தான் மானியம் கொடுக்குது. முழுக்க முழுக்க நெல் கொள்முதல் பண்றது, அதை சேமிக்கிறது, அதை இயக்கம் பண்றது, அதை அரைக்கிறது, அதை ரேஷன் கடைக்கு அனுப்புறது, அத்தனைக்கும் மத்திய அரசாங்கம் தான் பணம் கொடுக்குது. நம்ம ஒழுங்கா கணக்கு கொடுத்தாதான் அவங்க பணம் கொடுப்பாங்க, இல்லைன்னா கொடுக்க மாட்டாங்க. ஆக மத்திய அரசாங்கத்துக்கு நல்ல அவப்பெயர் ஏற்படக்கூடாது என்ற எண்ணத்தில் இவர்கள் எல்லாம் இரவு பகல் பாராம பணியாற்றுறாங்க. வேடிக்கை என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த பிரைவேட் கம்பெனியா இருந்தாலும் சரி, பிரசவ கால விடுப்பு பெண்களுக்கு உண்டு. அரசாங்கத்துல இன்னைக்கு ஒரு வருஷம் ஆகிட்டான். சாஃப்ட்வேர் கம்பெனில 9 மாசம் ஆகிட்டான். இப்போ டிவிஎஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா 9 மாசம் ஆகிட்டாங்க. சில கம்பெனில 6 மாசம் வச்சிருக்காங்க. 6 மாசத்துக்கு குறைந்து பிரசவ விடுப்பு எந்த ஒரு சாதாரண ஒரு 20 பேர் வேலை செய்யற எந்த கம்பெனிலையும் கிடையாது, இருக்கு. ஆனால் இந்த 300 பேரை வேலை செய்யற இடத்துல எப்படி 150 பேர் பெண்கள் இருப்பாங்க? இந்த 150 பேர் பிரசவ கால விடுப்பு இல்லை என்பது மிக வேதனையான ஒன்று. அவருடைய கோரிக்கையில அது ஒண்ணு. ஒண்ணு பணி நிரந்தரம், ரெண்டாவது நேரடி சம்பளம், பணி நிரந்தரம் செய்கிற வரை நேரடி சம்பளம், மூன்றாவது பணி ஒதுக்கீடு. உங்களுக்கு பணி ஒதுக்கீடே கிடையாது, எல்லா வேலையும் அவங்க தான் பண்ணணும். உடல்ல 10 ஸ்டாஃப் இருப்பாங்க. அந்த 10 ஸ்டாஃப் வேலையை யாரு பாக்குறாங்கன்னா இந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டர்ஸ் தான் பாக்குறாங்க. அவங்களுக்கு பணி ஒதுக்கீடு வேணும், அவங்களுக்கு லீவு வேணும், அவங்களுக்கு மெடிக்கல் லீவ் கிடையாது, ஏன் லீவு கிடையாது, பேஷியல் லீவ் கிடையாது. ஒரு சட்டத்துல எவ்வளவு தெளிவா இருக்கு பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம கோட் ஆஃப் கான்டாக்ட் அமல்படுத்திட்டோம். மத்திய அரசாங்கத்துடைய கோட் ஆஃப் கான்டாக்டை அமல்படுத்தி, அந்த அமல்படுத்துற வகையில நமக்கு இன்னைக்கு என்னென்ன சலுகைகள் இருக்கு தெரியுங்களா? ஸ்டாண்டிங் ஆர்டர்ல வந்து கொஞ்சம் தெளிவா சொல்லியிருக்கோம். எத்தனை மணி நேரம் வேலை? 48 மணி நேரம் தான் ஒரு வாரத்துல வேலை வாங்க முடியும். ஆனா இவங்க எவ்வளவு நேரம் வேலை செய்யறாங்க தெரியுங்களா? 60 மணி நேரம் வேலை செய்யறாங்க. இது சட்டத்துக்கு முரண்பட்டு இந்த நிர்வாகமும் அந்த கம்பெனி, பிரைவேட் கம்பெனி வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இதை தடுத்து நிறுத்தும். இது போன்ற பல்வேறு கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்றைக்கு இங்கே நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுடைய தொழிற்சங்கங்கள், இது வந்து கணினி ஆபரேட்டர் வந்து ஒரு கான்ட்ராக்ட் ஆபரேட்டர்ஸ் இருக்காங்க. பட் நாங்க வந்து சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் ஒட்டுமொத்த தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனுடைய தொழிற்சங்கத்தை சேர்ந்த தலைவர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ATMS தலைவர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போல CITU தலைவர் மரியாதைக்குரிய புவனேஸ்வரன் வந்திருக்கிறார்கள். அதே போல ATP சங்கத்தினுடைய சிவன் வர இருக்கிறார்கள். அதுபோல இங்க இருக்கின்ற அத்தனை தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்கள், அதே போல PMK தொழிற்சங்கத்திலிருந்து வரை தந்திருக்கிறார்கள். சிவில் சப்ளைஸ் கார்பரேஷனில் இருக்கிற அனைத்து தொழிற்சங்கங்களும் இதற்கு ஆதரவு தெரிவித்து இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்திலே நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் வெற்றியடையவில்லை என்றால் அடுத்த கட்டமாக அந்த கணினி இயக்கங்களுடைய தொழிற்சங்கங்கள், தமிழ்நாடு சிப்சப்ளை கார்பரேஷனில் இருக்கிற அனைத்து தொழிற்சங்கங்களும் ஒருங்கிணைந்து ஒரு முடிவெடுத்து போராட்டம் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கையிலும் ஈடுபடும் என்பதை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க பேர் சொல்லுங்க, பேர் சொல்லுங்க.
கேள்வி தெரியுமா?
உங்க பேர் சொல்லுங்க.
இளவரி, தா. இளவரி, பொதுச் செயலாளர் தமிழ்நாடு INTUC, பொதுச் செயலாளர் TNCC INTUC.
போதும்.